Vishwasam திரைப்படத்தின் பிரிவியூ காட்சிக்கு நடிகை Nayanthara ஆப்சென்ட் ஆகி இருக்கிறார். சிறுத்தை சிவா இயக்கத்தில் நடிகர் ajith, Nayanthara, தம்பிராமையா, யோகி பாபு என மாபெரும் நட்சத்திர பட்டாளத்துடன் பொங்கலுக்கு வெளிவர இருக்கும் திரைப்படம் விஸ்வாசம். இந்த நிலையில் இந்த திரைப்படத்தின் பிரிவியூ காட்சிகள் சினிமா பிரபலங்கள் மற்றும் பத்திரிகையாளர்களுக்கு காட்டப்பட்டது. அஜித்தின் மனைவி ஷாலினி உட்பட பல்வேறு சினிமா பிரபலங்கள் கண்டு களித்த இந்த பிரிவியூ காட்சிக்கு கதையின் நாயகி நயன்தாராவுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. ஆனால் அவரோ அக்காட்சியினை தவிர்த்துவிட்ட நிலையில் விஸ்வாசம் திரைப்படத்தினை முதல் நாள் முதல் காட்சியாக ரசிகர்களோடு தியேட்டரில் பார்க்க விரும்புவதாக கூறி படக்குழு மட்டுமல்லாது ரசிகர்களையும் நெகிழ வைத்துள்ளார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம மீச மச்சான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.